பார்கொண்ட மதுரை மாநகர் தனிலே திருப்பாண்டியன் காணவொரு மாவடுவதாகி ஏர்கொண்ட அம்மனருளால் அந்தரத்தே எய்யாத மாங்கனியை எண்ணாமல் அவனும் சீர்கொண்ட செங்கரம் நீட்டியதனாகவே திருவையகம் பத்தொன்றை மறையவே செய்த நீர்கொண்ட வம்மிநிழல் நீடிவளர் அன்னமே நிகர் செட்டிபாளையம் நிறைந்த கண்ணகையே. மட்டக்களப்பு செட்டிபாளையம் ஸ்ரீலஸ்ரீ கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த சடங்குற்சவ பெருவிழா மே மாதம் பதினேழாம் திகதி கிரான்குளம் மக்களால் முன்னிரவு திருக்கதவு திறத்தலுடன் ஆரம்பமாகும் இவ்விழாவில் பதினெட்டாம் திகதி சனிக்கிழமை பகற்சடங்கு குருக்கள்மடம் கிராம மக்களாலும், பதினெட்டாம் திகதி சனிக்கிழமை இரவு சடங்கு மாங்காடு கிராம மக்களாலும், பத்தொன்பதாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பகல் கல்யாண சடங்கு தேற்றாத்தீவு கிராம மக்களாலும், பத்தொன்பதாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பூரண கும்பச் சடங்கு செட்டிப்பாளையம் கிராம மக்களாலும், அதேவேளை கும்பச்சடங்கிற்குரிய நெல் கொண்டு வருதல் தேற்றாத்தீவு குடியிருப்பு கிராம மக்களாலும், இருபதாம் திகதி திங்கட்கிழமை பகற்சடங்கு கழுதாவளை கிராம மக்களாலும் இடம்பெற்று இருபதாம் திகதி பின்னிரவு திருக்குருத்திச் சடங்குடன் விழா இனிதே நிறைவு பெறும். அனைத்து அடியார்களையும் அன்போடு அழைக்கின்றார்கள் ஆலய பரிபாலன சபையினர்.
தாயே அம்மா சிங்கத்தில் அமர்கின்ற தாயே.
பாமதுர நகதனிலே பாண்டியன் மகளாக வந்தவளே, இடமணி திருநாட்டில் வந்த எங்களின் தாயே, மட்டு நகர் நீளமந்து அருள் பொழியும் எங்கள் அம்மா.